வணக்கம் நண்பர்களே. நகைகள் அணிவது நமது உடலில் உறுப்புகள் மீது நகைகள் அணிவது என்பது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஒரு வழக்கம். இது ஆண் பெண் வித்தியாசங்கள் சற்று வேறுபடும். ஒரு பெண் நிறைய நகைகளை காது மூக்கிலெல்லாம் அணிஞ்சுக்குவாங்க. ஆண் அது மாதிரி அணிவதில்லை. ஆனாலும் உடல் உறுப்புகளில் நகைகள் அணிவது ஒன்றும் புதிதில்லை. ஆனால் பிறப்புறுப்பில் நகைகள் அணிவது அப்படிங்கிறது இது ஒரு மருத்துவ விழிப்புணர்வு. அதனால் நான் சொல்கிறத வந்து மருத்துவ ரீதியாக எடுத்துக்கோங்க. பிறப்புறுப்பில் நகைகள் அணியும் ஒரு பழக்கம் சமீப காலமாக வளர்ந்துட்டு இருக்கிறதா ஒரு செய்தி. அங்கே ஒரு சின்ன துளையிட்டு, இப்போ காதில் இது பண்ணணும்னா காதில் துளையிட்டு நகைகள் அணிந்து கொள்ளலாம். ஆனால் பிறப்புறுப்பில் போய் துளையிட்டு அணியணும் அப்படிங்கிறது வந்து பெண்களுக்கு. அப்போ அழகுக்கும் ஃபேஷனுக்கும் ஓகே. ஆனால் உடலின் மிக மென்மையான சருமத்தை கொண்ட அந்த பகுதிகளில் துளையிடலாமா அப்படிங்கிறத ஒரு கேள்வியாக ஒரு மருத்துவர்கிட்ட கேட்குறோம். இப்போ மருத்துவர் என்ன சொல்கிறாரு, நம்முடைய உடல் அவயங்களில் மெல்லிய துளையிட்டு நகை அணிவது காலங்காலமாக இருக்கிற பழக்கம்தான். காது தோடு அப்புறம் வரிசை துளையிட்டு 4-5 ஒரே காதில் 4-5 துளை போட்டு ரிங் போடுறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அது அவரவர் காது அவரவர் விருப்பம். ஆனால் ஆணோ பெண்ணோ பிறப்புறுப்பில் துளையிட்டு அணிந்து கொள்ளலாம் என்றால் அவர்களுக்கும் உங்கள் விருப்பம்தான் அப்படின்னு சொல்ல முடியாது, தப்புன்னு சொல்லிட முடியாது மருத்துவர்கள் சொல்றது. அப்படிங்கிறது தான் மருத்துவருடைய பதில். ஆனால் என் உடம்பு என் உறுப்பு நான் நகை போட்டுக் கொள்கிறேன் அப்படின்னு சிலவங்க சண்டைக்கு வந்துருவாங்க. ஏன்னா இது வந்து ஒப்பீனியன் பேஸ்டு, கருத்து அடிப்படையில் பேசணும். உடனே ரைட்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்ற வந்துருவாங்க, கருத்துரிமையில் வந்துருவாங்க. அதனால அது உங்கள் விருப்பம். ஆனால் மருத்துவர் என்ன சொல்கிறாங்கிறத சொல்கிறார். ஆனால் எது செய்தாலும் அதனால் உங்கள் உடலுக்கு ஏதாவது நன்மை கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருக்கு இல்லையா? அப்போது பிறப்புறுப்பில் நகை அணிந்து கொள்வதால் உடலுக்கு ஏதாவது நன்மை கிடைக்குமா அப்படிங்கிறதுல மருத்துவ ஆதாரங்கள் இல்லை முதல்ல. சரி, பிறப்புறுப்பில் துளையிடுவதனால நாம் நகை அணிவதால் ஏதாவது பக்க விளைவுகள் வருமா அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு இருக்குது. நன்மை இருக்குமான்னு தெரியாது, பக்க விளைவுகள் வரும். அதில் என்ன, இந்த இடத்துல துளையிடும்போது நிச்சயம் காயம் ஏற்படும். அப்போ காயத்தின் ஆறும் அந்த க்யூரபிள் பீரியடுன்னு சொல்கிறாங்க இல்லையா, காயம் ஆறுற தன்மை ஒவ்வொரு நபருக்கு நபர் மாறுபடும். துளையிடுகிற உலோகம் சுத்தமாக இல்லை அப்படின்னா காயத்தில் இன்ஃபெக்ஷன் தொற்றும் ஏற்படலாம். துளைத்த காயம் ஆறிய பிறகு அந்த இடத்தில் தழும்பு போல, அது ஆறிடுச்சான அந்த இடத்துல ஒரு தழும்பு மாதிரி இருக்குது அப்படின்னா அதை பார்ப்பதற்கு சம்பந்தப்பட்டவங்களுக்கே பிடிக்காது. அதான் டாக்டர் சொல்கிறது. அழகாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் செய்த ஒரு செயல் இருக்கும் அழகையும் குலைத்து விடலாம். தவிரவும் கடைசியான பாயிண்ட் என்னன்னா, பிறப்புறுப்பில் தங்கம், வெள்ளி, பிளாட்டினம், இரும்பு அப்படின்னு எந்த நகையை போட்டாலும் அவரவர் சருமத்தின் தன்மை, அந்த உலோகம் தொடர்பான ஒவ்வாமை, அலர்ஜி போன்ற காரணங்களால் சருமத்தில் அலர்ஜி கூட ஏற்படலாம். இது ஒரு பொதுவான பார்வை.
ஒரு காமெடியில் நம்ம வடிவேல் வந்து சொல்லுவார், தொப்புளில் வந்து ரிங் மாட்டணும், அதுக்காக ஆசாரிய வர சொல்லி அதை அந்த ஜோக் கூட உண்டு. ஏன்னா எதுக்கு எதுக்கு இதில் தான் நகை மாட்டணும் இல்லையான்னு சொல்லுவார். நான் கேலி செய்வதற்காக சொல்லவில்லை. இப்போ இந்த டாக்டர் ஒப்பீனியன் சொன்னதில் கூட நன்மை இருக்குன்னு சொல்லலை. நன்மை இல்லாத ஒரு விஷயத்தை செய்வதற்கு நாம் ஏன் இத்தனை மெனக்கிட வேண்டும்? அதில் தான் அலர்ஜி வந்துடுச்சுனாலும் தீக்காதுன்றாங்க. ஸோ இதில் தீமைகள் அதிகமாக இருக்கிறது என்பதை மருத்துவர்கள் சொல்லாமல் சொல்கிறார்கள். ஏன் உறுதியாக சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, இப்போ நான் முதல்ல சொன்னது தான், the rights of opinion. நான் கருத்துரிமை, என் உரிமை, நீ யார் அதை கேட்பதற்கு அப்படின்னு ஒரு பார்வை வந்துடும். அதனால் இந்த பிறப்புறுப்பில் நகைகள் அணிவது, இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரெண்டு பேருக்கும் தான். பிறப்புறுப்பில் நகைகள் அணிவது என்பது அவரவர் விருப்பம் சார்ந்தது. இருந்தாலும் மருத்துவ நன்மைகள் இல்லை என்பதுதான் இறுதி முடிவு. தொடர்ந்து மருத்துவ பதிவுகள், விழிப்புணர்வு பதிவுகள் எல்லாம் கிடைக்கிறதுக்கு சேனல் Subscribe பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.